வந்து பாக்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே நேரம் மனதுள் ஒரு வேதனை, ஒரு ஆற்றாமை, ஒரு ஏக்கம் வருவதை தவிர்க்கவே முடியல. என்ன காரணம் தெரியுமா? புன்னகை பூக்கும் இந்த அருமை சகோதரிகளை எல்லாம், அம்மாவின் செல்லங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது மறைந்த நமது இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவின் நினைவு வருவதை தவிர்க்கவே முடியவில்லை. அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, அவர் நினைவோடு கழகத்தை நிறுவி ஐந்தே ஆண்டுகளில் ஆட்சியை பிடித்து தன்னுடைய இறுதிக்காலம் வரை ஆட்சி கட்டிலில் அமர்ந்து இன்றும் என்றும் மக்கள் மனங்களில் நீக்க வாழ்ந்து கொண்டிருக்கும் மனித புனிதர், மனிதருள் மாணிக்கம், பொன்மன செம்மல் எம் ஜி ஆர் என்ற அந்த மூன்று எழுத்துக்கு சொந்தக்காரர் பாரத் ரத்னா. அவரது நினைவையும் தவிர்க்க முடியவில்லை. அவர்கள் இருவரையும் மனமாற வணங்கி, அருமை சகோதரர்களே, அடுத்து இப்பொழுது மூன்றாவது தலைமுறையாக எல்லாம் நினைச்சாங்கல்ல, தலைவர் போகணும்னா இந்த கட்சி என்ன ஆகும்னு நினைச்சாங்க. அம்மா வந்தாங்க, அசைக்க முடியாம முப்பது ஆண்டுகளுக்கு முப்பத்து மூன்று ஆண்டுகள் அப்ப அசைக்க முடியாத ஆட்சியை தந்தாங்க. அதற்கப்புறம் அம்மா மறைந்தார்கள். அவ்வளவுதான், இனிமே அண்ணா திமுக நினைச்சாங்க. என்ன ஆச்சு? எங்கிருந்தோ சிலுவம்பாளையத்திலிருந்து, சேலத்திலிருந்து ஒருவர் கிளைக்கழக செயலாளராக வாழ்க்கையை தொடங்கி இவ்வளவு பெரிய கட்சியை, இன்று தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சி, இந்திய திருநாட்டிலேயே மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்று, இரண்டு கோடியே இருபது லட்சம் பேரை உறுப்பினர்களாக கொண்ட இந்த மாபெரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலும் வலிமை குறையாமல், பொலிவு குறையாமல் வைத்துக் கொண்டிருக்கிறார். புரட்சி தமிழர், விவசாயிகளின் விடிவெள்ளி, கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர் சொல்வாங்க. உண்மையிலேயே அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், அவரையும் வணங்கி, இன்னும் இங்க இருக்காங்க நிறைய பேர் இல்ல, அண்ணன் துணை பொதுச் செயலாளர், மூத்த உறுப்பினர், அருமை சகோதரர் அண்ணன் கே பி எம் அவர்கள், கே பி முனுசாமி அவர்கள். இந்த ஊர்ல எப்பவும் ஒரு கொஞ்சம் தமிழ்ல மழலை மொழி போல அழகு மொழி பேசி உங்கள் மனங்களை எல்லாம் எப்பொழுதும் வென்று வெற்றியை வெற்றி பெறுவார். வெற்றி பெறாவிட்டாலும் கொஞ்சம் ஓட்டுலதான் வித்தியாசத்துலதான் வெற்றி வாய்ப்பை நழுவ விடுவார். ஆனால் மக்களின் மனங்களில் எப்பொழுதும் அமர்ந்த கழக செயலாளர் பாலகிருஷ்ணா, முன்னாள் அமைச்சர், முன்னாள் நகர்மன்ற சேர்மன் பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்களையும் இந்த நேரத்தில் இருந்து வந்து ஜாயின் பண்ணிக்குவார் எங்காவது ஒரு பாயிண்ட்ல.
அவரையும் நினை வணங்கி இப்ப இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். பெரிய உரை, உரை நுணை இது வந்து எலெக்ஷன் பிரச்சாரம், ஒரு மணி நேரம் பேசிட்டு இருக்க முடியாது. இரண்டு மூன்று சங்கதிகள் தான். ஏன் அவர்களுக்கு வாக்களிக்க கூடாது? ஏன் இரட்டை இலைக்கு வாக்களிக்க? இரட்டை இலைக்கு வாக்களிப்பது நமக்கு நாமே செய்து கொள்கிற நன்மை. இரட்டை இலையை விட்டு திமுகவுக்கோ காங்கிரசுக்கோ அதன் கூட்டணி கட்சிகளுக்கோ வாக்களிப்பதுங்கிறது நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய துரோகம், பெரிய மிகப்பெரிய துரோகம் தான் அது. ஏன் இங்கே நிற்கக்கூடிய அருமை சகோதரர் ஜே பி என்கிற ஜெயபிரகாஷ் பழகுவதற்கு மிக எளிமையானவர். நமது சகோதரர் பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்களைப் போலவே அவர்கிட்டையும் நீங்க எப்ப வேணாலும் போய் என்ன வேணாலும் கேட்கலாம். இதுவரைக்கும் இந்த ஹொசூர்ல நடந்த நன்மைகள் எல்லாம் எப்ப நடந்ததுன்னு நினைச்சு பாருங்க. எப்ப நடந்தது? நகர்மன்ற சேர்மனா சகோதரர் பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்கள் இருந்த பொழுது நடந்ததா? அவர் அமைச்சராக இருந்த பொழுது நடந்ததா? இந்த மூன்று வருடங்களாக ஏதாவது நடந்து கொண்டிருக்கிறதா? அதை மட்டும் பாரு, கண்ணுல பாருங்க. நான் வர வழியில பார்த்தேன், பல இடங்கள்ல ஒரே குப்பை. என்னது லிட்டில் இங்கிலாந்து ஆச்சே? உங்க ஊர் லிட்டில் இங்கிலாந்து சொல்லுவாங்க தெரியுமா? இங்கிலாந்தை போல நல்ல கிளைமேட் இருக்கும். இன்னைக்கு பாருங்க, இவ்வளோ கூல் வெளியில எங்கேயும் இருக்காது, இதை விட பயங்கரமா இருக்கும். லிட்டில் இங்கிலாந்து என்று சொல்லப்படுகிற ஹொசூர்ல இவ்வளவு குப்பை எப்படி வருது, ஏன் இப்படி இருக்குன்னு கேட்டா, இங்க இருக்கிற கார்பரேஷன்ல மாநகராட்சியில செயல்படுறதே இல்லை. குப்பைகளை அள்ளி போடணும்னா வெறும் இருபது லட்சம் ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் கொடுத்து எல்லா குப்பையும் கொண்டு போய் காம்போசிட் அதை அழிக்கிறதுக்கான ஊரை விட்டு தள்ளி எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருந்தார் நமது நகர்மன்ற சேர்மன். ஆனா இப்ப என்ன நடக்குது? ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறாங்களாம். அதுல யாருக்கு எவ்வளவு போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஒரு கோடி ரூபாய் கொடுத்தும் குப்பைகள் ஆங்காங்கே ஆங்காங்கே கிடக்கிறது. இதை யாராவது மறுக்க முடியுமா? குப்பை இங்க மட்டுமல்ல, அவங்க மனங்கள்லையும். இன்னொன்னு, இது மாதிரி மக்கள் தொண்டர்களை, மக்கள் நேசிப்பவர்களை, எளிமையானவர்களை, பழகுவதற்கு ரொம்ப சிம்பிளா இனிமையானவர்களை, ஆனா அவர் சகோதரர் ஜே பி போன்றவர்களை வேட்பாளர்களாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஐயோ வேண்டாம் வேண்டாம், கண்ணு.